Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி, உயர்ந்த இடத்துல எவ்வளவுதான் உயர்ந்த இடத்துல இருந்தாலும் இந்த கூழ கும்பிடு போடுற பழக்கம் போகாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுவா இருக்கட்டும். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி என்னைக்குமே பருந்தாகாதுன்னு சொல்ற உதாரணமா இருக்கட்டும். குட்டிச்சபத்தை எட்டி பார்த்தா உசுர கொடுக்க கோடி பேருன்னு சொன்ன அந்த பாடல் வரிக்கு உண்மையான சொந்தக்காரர்கள் யாருன்னு நிரூபிச்ச நிமிஷமா இருக்கட்டும். பணம் எவ்வளவுதான் சேர்ந்தாலும் சேர்த்தாலும் போதாது போதாது பத்தாது பத்தாதுன்னு மேற்கொண்டு மேற்கொண்டு சேர்க்கிற பேராசையா இருக்கட்டும். உயரமா பறக்கிற கழுகு நான் தான், எனக்கு கீழே பறக்கிற காக்கா எல்லாம் நீங்க தான் சொன்னவருக்கே பாருங்க அந்த வார்த்தை ரிவேஸ் ஆகி அடிச்சதா இருக்கட்டும். இது எல்லாத்துக்கும் மேல உலகத்திலே இருப்பதில் நான் தான் பாருங்க அதிகப்படியான உலகமாக நல்லவன், ஊருக்கும் உலகத்துக்கும் வேஷம் போட்டு சுத்திந்தவரோட வேஷத்தை கலைச்ச ஒரு பிரேம், அந்த பிரேமை பிக்ஸ் பண்ணது யாருங்க? அவர் பாணியிலே போய் சொன்னோம்னு சொன்னா எல்லாருக்கும் மேல இருட்டும் வெளிச்சமா இருக்கார் இல்லைங்களா, அவர் வச்ச பிரேம். இவை அனைத்திற்கும் சொந்தமானவரும் பொருத்தமாக பொருந்தி போனவரும் யாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டு மொத்தமா பார்க்க போறோம். அம்பானி வீட்டு திருமணம் நடந்து முடிஞ்சு போச்சு இல்லைங்க. என்ன இப்போ அதை பத்தி தான் இப்போ அம்பானி வீட்டு திருமணம். அனந்த் அம்பானி, அனந்த் அம்பானி, ஆனந்த் அம்பானியா, ஆனந்த் அம்பானின்னு சொல்லுவோமே, தப்பு கிடையாது. ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் தம்பதிகளுக்கு நடந்து முடிந்த திருமணம். கல்யாணம்னா ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள், வசதியாகிறவங்க நாலு நாள், வட மாநிலங்கள் பக்கம் அதிகப்படியாக பத்து பாஞ்சு நாள் கூட பண்றது வழக்கம். ஆனா பாருங்க, இந்த அனந்த் அம்பானி ஜோடி திருமணம் இருக்கு இல்லைங்களா, அந்த திருமணம் நடந்து முடிந்த நாட்கள் என்பது சொல்லி மாளாது, எண்ணில் அடங்காதது. மாச கணக்கில் நடந்துருந்துங்க கல்யாணம். Pre wedding function, after wedding function, நடு வெட்டிங் ஃபங்க்ஷன்ட்டு எந்தெந்த வகையில் எப்படி எப்படி எல்லாம் ஃபங்க்ஷன் நடத்த முடியுமோ அதே போல மாச கணக்கு நடத்தி இந்த அந்த ஃபங்க்ஷனோட ஒட்டுமொத்தமான செலவு இருக்கு இல்லைங்களா, அந்த செலவை நம்ம கடைசியில் கூட பார்த்துப்போம், தப்பு கிடையாது. இப்போ இந்த கல்யாணத்துக்காக பண்ண கட்டுப்பாடு, முதல்ல வெளிநாட்டில் ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்ல பாருங்க மேரேஜ் பண்ணாங்க. அதற்கு பிறகு வேற ஒரு வெளிநாட்டில் ஃபங்க்ஷனு, அதுக்கப்புறம் மறுபடியும் பாருங்க கப்பல்ல ஃபங்க்ஷன், கப்பல்ல முடிச்சுட்டு மறுபடியும் வெளிநாட்டுல ஃபங்க்ஷன். இப்படி உலகத்தில் இருக்கிற மிக முக்கியமான நாடுகள் எல்லாத்துலையும் பாருங்க ஃபங்க்ஷன்லாம் நடத்தி முடிச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் நம்ம நாட்டு பக்கம், நம்ம நாட்டை சேர்ந்தவர் தான் அம்பானி இருந்தாலும் பாருங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வெளிநாடுகளில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே மும்பை சிட்டிக்கு வராங்க. அப்படி மும்பை சிட்டியில வரும்போது தான் பாருங்க ஒட்டுமொத்தமான கட்டுப்பாடு. நோ என்ட்ரி ரோடுக்குள்ள பாருங்க ஒரு பைக் வந்துருது. என்னங்க பைக் வந்துருச்சா? ஆமாங்க பைக் வந்துருச்சுங்க நோ என்ட்ரி ரோடுக்குள்ள. உங்களுக்கு பேக்ரவுண்ட் ஏதாவது இருக்குதா பெருசா? சாதாரண கம்பெனில ஒர்க் பண்ணுறாங்க, அப்ப வாங்க ஃபைன் கட்டுங்க வாங்க. இப்படி ஆர்டினரி நபர்கள் தெரியாம நோ என்ட்ரி ரோடுக்குள்ள என்ட்ரி ஆகிறது ரொம்ப தப்பு. இது அம்பானியை போன்ற நபர்கள் ஐயோ அவருக்காக ஒரு ரோடு ஒரு ஏரியாவையே நாங்க நோ என்ட்ரி ஆகியிருந்தோம். Jio world convention centre, Ambani அவர்களுக்கு சொந்தமான அந்த ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டர் தான் பாருங்க திருமணம் நடந்து முடிஞ்சுது. அப்படி இந்த திருமணம் நடந்து முடிவதற்கு முன்பாக வரை பாருங்க இந்த ரோடு பிகேசி ஏரியான்ற அந்த ரோடு பாருங்க No entry. ஏதோ காட்டுக்குள்ள ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியாவோ இல்ல ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கிற ஏரியா கிடையாதுங்க. பிகேசி அப்படின்ற ஏரியா பாருங்க, மும்பையோட சிட்டி. அந்த சிட்டில இருக்கிற அந்த பிகேசி ஏரியாக்குள்ள பொதுமக்கள் வருவதற்கு no entry.
There's so much of traffic today, and most of the office here in B K C is given work from home.
ஆனால் terms and conditions apply. B K C ஏரியாக்குள்ள வருவதற்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளை. பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை நீங்க தாராளமா என்ட்ரி ஆங்க, வாங்க உள்ள. நான் பெரிய செலிபிரிட்டிஸுங்க, தாராளமா உள்ள என்ட்ரி ஆகலாம் வாங்க. சார் நான் மாச சம்பளம் வாங்குற சாதாரண ஊழியருங்க. சீ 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 போ போ போ, மூணு தெரு சுத்தி அந்த பக்கம் போ, உனக்கெல்லாம் என்ட்ரி கிடையாது இந்த ஏரியாக்குள்ள. வழக்கமா என் வீட்டுக்கு போறதுக்கு இந்த ரோடுக்குள்ள தாங்க போவேன் நான். அது வழக்கமா போற ரோடுப்பா. இப்ப அம்பானி வீட்டு கல்யாணம் நடந்துங்கிற ரோடுப்பா இது. இந்த ரோடுக்குள்ள கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்பாலைக்கு போங்க. எப்பங்க சாயங்காலம் முடிஞ்சிருமா? நாலஞ்சு மாசம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் இந்த ஏரியா எங்க கட்டுப்பாட்டுல இருக்கும். யாருங்க இந்த கல்யாணத்தை கண்டக்ட் பண்றாங்க இல்லைங்களா, அந்த குரூப்போட கட்டுப்பாட்டுல இருக்கும்னு சொல்லி கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. மன்னராட்சி காலம் மன்னராட்சி காலம்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா. சரித்திர கதைகள்ல எழுத்துக்கள் வடிவத்துல வேணா நம்ம புத்தகத்துல படிச்சிருப்போம். மன்னராட்சினா ஓ இப்படிதான் இருக்குமான்ட்டு. ஆனா பாருங்க, அம்பானி வீட்டு கல்யாணம் நடந்து முடிந்த அந்த ஒட்டுமொத்தமான நாட்கள் எல்லாமே பாருங்க மன்னராட்சியை போலத்தான். வந்து போவதுக்கு உண்டான ரோடு பாருங்க பளியேன்னு போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா பாருங்க, அந்த ரோடுக்குள்ள பொதுமக்கள் போகக்கூடாது. அம்பானி வீட்டு திருமணத்துக்கு வருகின்ற பெரிய பெரிய மனிதர்கள் தான் வரணும். சட்டம் தன் கடமையை செய்யும். அது எங்கங்க காசு இல்லாத இடத்துல, ஏழைங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல பாயும் சட்டம் தன் கடமையை செய்யும்ன்ற ரேஞ்சில். இதே பாருங்க, இருக்கப்பட்டவங்களுக்கு, அதுவும் அம்பானியை போன்றவங்களுக்கு சட்டமே பாருங்க பாக்கெட் உள்ள போயிடும். அப்படி சட்டத்தை தனக்கு ஏற்றவாறு மடிச்சு பாக்கெட்ல போட்டுக்கிற விஷயத்துல ரோட மடங்கிறது கூட இருக்கட்டுங்க. இந்த ஃபிளைட்டு ஃபிளைட்டு ஏர்போர்ட் இருக்கு இல்லைங்களா, டொமஸ்டிக் ஏர்போர்ட் எல்லாம் பாருங்க ஓவர் நைட்ல ஒரே நாள்ல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்துறாங்க. பணம் பாதாள வரைக்கும் பாயும் பாயும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு எல்லாம் கூட பாருங்க இந்த பணம் செஞ்சுன்னுக்குதுங்க. இன்விடேஷன், திருமண அழைப்பிதழ். நம்ம வீட்டுல எல்லாம் கல்யாணம் நடந்ததுன்னா பாருங்க, சொந்தக்காரங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் பத்திரிகை கொடுத்து தவறாம வாங்கணும்னு சொல்லுவோம். ஆனா அப்படிலாம் இதுல சொல்லக்கூடாது. தவறாம நீங்க வரீங்களா இல்லையான்ட்டு நாங்களே உங்களை செக் பண்ணுவோம். நடந்து முடிஞ்ச இந்த அம்பானி கல்யாணத்துல யார் யாருக்கு இன்விடேஷன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க ஒரு மெயில் ஒன்று அனுப்புறாங்க கூகுள் பேஜ் வழியா. நீங்க இந்த திருமணத்திற்கு வரீங்களா இல்லையான்ட்டு எங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிடணும். இல்லைங்க எனக்கு வேலை இருக்குதுங்க, இந்த டேட்ல வேற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படி இப்படின்னு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா முன்னாடியே நீங்க சொல்ற பட்சத்துல நாங்க உங்களை எங்க பட்டியல இருந்து தூக்கிடுவோம். வரீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா ஏன் வரீங்களா இல்லையான்னு கேட்கறோம்னு சொன்னா நாங்க வரவங்களுக்கு கியூஆர் கோடு ஒன்று அனுப்புவோம். இந்த கல்யாணத்துக்கு நீங்க வரீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க, கெஸ்ட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு கியூஆர் கோடை ஒன்று சென்ட் பண்றாங்க. அப்படி சென்ட் பண்ற அந்த கியூஆர் கோடை பாருங்க காட்டிட்டு தான் உள்ள என்ட்ரி ஆக முடியும். இப்படி கியூஆர் கோடு இல்லாம பாருங்க உள்ள போகணும்னு முயற்சி செஞ்சவங்களை கைதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவ்வளவு கட்டுப்பாடுங்க. அந்த மேரேஜுக்கு வந்த கெஸ்ட் எல்லாருமே பாருங்க அவர்களுக்கு வந்த அந்த கியூஆர் கோடை என்ட்ரியில காட்டிட்டு தான் என்ட்ரி ஆகி உள்ள போறாங்க. அப்படி போன உடனே பேண்டு கொடுக்குறாங்க பாருங்க, கியூஆர் கோடோட பேண்டு. அந்த பேண்டு கலர் கலரா இருக்கு. ஒவ்வொரு கலருக்கு ஏத்தவாறு அந்த திருமணத்தை சுத்தி நடக்கிற இடங்களுக்கு ஆக்சஸ் கிடைக்குமா அவங்களுக்கு? எவ்வளவு கட்டுப்பாடுகள் பார்த்தீங்களா? கலருக்கு தகுந்தவாறு அந்த கலர் பேண்ட்ல ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கிற அந்த கியூஆர் கோடுக்கு தகுந்தவாறு பாருங்க, அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் நடக்கிற இடங்களுக்கு போறதுக்கு அனுமதி கொடுக்கும் வகையில் ஒரு மேரேஜ் நடக்கிற இடத்துக்குள்ள போவதுக்கு எவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. அத்தனை கட்டுப்பாடுகளை கடந்து தான் அந்த மேரேஜ் ஹால்குள்ள என்ட்ரி ஆகிறத பார்க்கும் பொழுது நாடாளுமன்றத்தில் வீசின அந்த கலர் குப்பி சம்பவம் இருக்கு இல்லைங்களா, அது ஞாபகத்துக்கு வந்தது. நம்ம நாட்டோட ஜனநாயக கோவில் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள போவதுக்கு கூட பாருங்க இவ்வளவு பாதுகாப்பு கிடையாது. அதையெல்லாம் கடந்து ஒரு மேரேஜ் ஹால்குள்ள போவதுக்கு பல மடங்கு பாதுகாப்புங்க. இந்த இடத்துல எந்தெந்த செலிபிரிட்டிஸ் வந்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கூட இதோ இப்ப அடுத்து பார்த்துடலாம். இப்படி வந்த செலிபிரிட்டிஸ்ல மிக முக்கியமாக அதிகப்படியாக பார்க்கப்பட்ட செலிபிரிட்டிஸ் யாருன்னா, இதோ இந்த போட்டோல இருக்கார் இல்லைங்களா, அட்லி என்கின்ற ஒரு இயக்குனர் செலிபிரிட்டிஸ். அவர் மனைவியுடன் வந்தார் இல்லைங்களா. அப்படி வந்த அவரோட மனைவியின் முதுகு இருக்கு இல்லைங்களா, அந்த முதுகுல எழுதி வச்சிருக்காரு பாருங்க. ஏற்கனவே எல்லாரும் பார்த்திருப்பீங்க, இருந்தாலும் பாருங்க நம்ம பங்குக்கு இந்த காணொலியில சொல்லணும் இல்லைங்களா. அட்லியோட மனைவி முதுகில் எழுதப்பட்டிருக்கும் இந்த வாசகத்தை நல்லா படிச்சு பாருங்க. அந்த முதுகில் எழுதப்பட்ட அந்த வாசகத்தை தொடர்ந்தும் அப்படி முதுகுல எழுதி கொண்ட வந்தவரை குறித்து தான் பாருங்க அதிகப்படியாக விமர்சனமானது, விளம்பரமானது. இப்ப நடக்கிறது அம்பானி வீட்டு கல்யாணம். பொண்ணு பையன் இருக்கார் இல்லைங்களா, மணமகன் மணமகள், அவங்களோட சொந்தக்காரங்களோ இல்ல அவங்களுடைய அண்ணன் தம்பிகளோ, ஏன் மணமகன் மணமகளோட பேரண்ட்ஸோ கூட பாருங்க இந்த திருமணத்தை குறித்து முதுகுல எழுதின்னு வரல. அதையும் தாண்டி அட்லியோட மனைவி இந்த திருமணத்துக்காக முதுகுல எழுதி வந்து போஸ்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லும் போது இது எப்பேற்பட்ட இந்த திருமணத்தின் மீது வைத்த பாசமா இருக்க முடியுங்க? இப்படி அதிகப்படியான பாசத்தை டன்னு கணக்குல கொட்டினா தானே பாருங்க அட்லி அவர்களுக்கு அடுத்து ஒரு இந்தி படம் இயக்குவதற்கு வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அப்படி வாய்ப்பு வரணும்னா ஒட்டுமொத்தமான அட்டென்ஷன் நம்ம மேல வேணும். அப்படி வேணும்னா இப்படிதான் ஏதாவது பண்ணணும். ஆனால் அப்படி என்னதான் நம்ம நாடளவுல உலக அளவுல பெரிய பெரிய பெரும் பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள், செலிபிரிட்டிஸ், அரசியல்வாதிகள், எவ்வளவு பெரிய பெரிய தலைவர்கள் வந்தாலும் உங்க பக்கம் அட்டென்ஷனை திருப்பணும்னு நினைச்சாலும் நாங்க விட மாட்டோம். நாங்கன்னா யாருங்க? கல்யாணம் நடத்துறவங்க விட மாட்டாங்க. எங்க பக்கமே தான் அட்டென்ஷன் இருக்கிற மாதிரி நாங்க செட் பண்ணுவோம். எப்படின்னா கிஃப்ட் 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 வழியாக கல்யாணத்துக்கு போற சொந்தக்காரர்கள் தான் பாருங்க பொண்ணுக்கும் பையனுக்கும் கிஃப்ட் கொடுப்பாங்க. ஆனா நீங்க யார் கொடுக்குறது கிஃப்ட்? ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு பண்ணி பண்ற கல்யாணத்துக்கு நாங்க உங்ககிட்ட கையேந்தி கிஃப்ட் வாங்குவோமா? நீங்க எங்க கிட்ட கிஃப்ட் வாங்கிக்கோங்க. என்ன கிஃப்ட் கொடுக்க போறீங்க? கொடுங்க. சாதாரணமான கிஃப்ட் கிடையாது. ஐயாயிரம் பத்தாயிரம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம், ஏன் ஐம்பது லட்சம் கூட கிடையாது. கோடி கோடி ரெண்டு ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாட்சி கிஃப்ட். மணமகன் தரப்புல இருந்து வருகின்ற மிக முக்கியமான கெஸ்ட்டுக்கு ரெண்டு கோடி ரூபாய் வாட்சி ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறாங்க. அதுல ஷாருக் கானும் சேர்த்து கட்டின்னு காரான். ரொம்ப கஷ்டத்தோட இருக்கிற நீங்க நாங்க கூப்பிட்டோன்ற ஒரு மரியாதை கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க. அப்படி வந்த உங்களுக்கு நாங்க வெறும் கையோட அனுப்ப முடியுமா? பரவாயில்ல, இந்த ரெண்டு கோடி ரூபாய் வாட்சை வச்சுக்கின்னு கட்டிக்கின்னு உங்க பொழப்ப ஓட்டுங்கன்னு வந்த மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுக்கு செலிபிரிட்டிஸ்க்கெல்லாம் பாருங்க ரெண்டு ரெண்டு கோடி ரூபாய் வாட்சை கட்டி விட்டுருக்காங்க கிஃப்டா. அப்ப கெஸ்ட் கிஃப்ட் நீங்க என்ன எங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறது? என்ன வாட்ச் கொடுக்குறாங்க? என்ன எங்களுக்கு நீங்க வாட்ச் கொடுத்தீங்கன்னா நீங்க வாட்ச் பண்றீங்களா? ஏன் கல்யாணத்துக்கு வர கெஸ்ட்டுக்கே நாங்க ரெண்டு கோடி ரூபாய் வாட்சை கையில கட்டி விட்டு சும்மா போங்கயா அப்படின்னு அனுப்புறோம்னு சொல்லும் போது அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு மணமகனாகிய என்னோட கையில இருக்கிற வாட்சோட விலை எவ்வளவு இருக்கும்? என்ன கெஸ்ட்டுக்கு ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்குறீங்கன்னு சொல்லும்போது உங்க கையில ஒரு அஞ்சு கோடி ரூபாய், சீ கம்மி, பத்து கோடி ரூபாய், சீ சீ சீ, என்ன அது கேவலப்படுத்துறீங்க யார? சரிங்க இருபது கோடி ரூபாய், ஐயோ நீங்க அம்பானி அசிங்கப்படுத்துறீங்க நீங்க. முப்பது கோடி இல்ல, நாற்பது இல்ல, ஐம்பது நெருங்கிட்டீங்க, ஐம்பத்தி நாலு கோடி. மணமகன் கையில கட்டி நிற்கிற அந்த கை கடிகாரத்தோட விலை ஐம்பத்தி நாலு கோடி. மாசம் முழுக்க அது எந்த துறையில ஒர்க் பண்றவங்களாக இருக்கட்டும், மாசம் முழுக்க ஒர்க் பண்ணாலும் தன்னோட வாழ்நாள கண்ணால பார்க்காத பார்க்க முடியாத பணத்தை பாருங்க கிஃப்ட் வழியா தூக்கி போடுறாங்க. ஏன் ஒரு கிஃப்ட்டுக்காகவே இவ்வளவு கோடிகளை தூக்கி போடுறாங்க அப்படி நாங்க கிஃப்ட்டுக்காகவே இவ்வளவு கோடிகளை தூக்கி போடுறோம்னு சொல்லும் போதுன்னு பாருங்க, எல்லாரும் இங்க வந்து ஆஜராகி அட்டனன்ஸ் போடுவீங்க. போட்டிருக்காங்க அட்டனன்ஸ். சல்மான் கான்ல இருந்து ஷாருக் கான் வரை, அந்த பக்கம் தெலுங்கு ஃபீல்டுல மகேஷ் பாபு முதல் ராணா வரை, கிரிக்கெட்ல பாருங்க மகேந்திர சிங் தோனி முதல் தெண்டுல்கர் வரை. இதுல தோனி அவர்கள் மட்டும் பாருங்க கொஞ்சம் ஸ்பெஷல். அதனால கடைசியா அவருக்காக ஒரு நிமிஷம் சொல்லிடுவோம். அடுத்து பாருங்க நம்ம தமிழ்நாட்டு பக்கம், தமிழ்நாட்டு பக்கத்துல யாருங்க போயிருக்காங்க? அதான் அட்லி ஏற்கனவே சொன்னோம். அது இல்லாம பாருங்க நயன்தாரா இந்த பக்கம். அடுத்து மிக முக்கியமானவர்கள்ல சூர்யா முதல் ரஜினிகாந்த் வரை. அம்பானி வீட்டு கல்யாணம் சொல்லும் போது அதுவும் பாருங்க அவர் வீட்டுல கடைசியாக அவர் கடைசி மகனுக்கு நடக்கிற கல்யாணம். அப்படி நடக்கிற கல்யாணத்துக்கு நாட்டில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் பாருங்க இன்விடேஷன் அனுப்பியிருப்பாங்க. ஆனா பாருங்க அப்படி இன்விடேஷனை வாங்கியிருக்கலாம். வந்தவங்கள பாருங்க தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க இவ்வளவுதான். ஏன் அப்ப எல்லாருக்கும் இன்விடேஷன் போயிருக்குன்னு சொல்லும் போது அப்படி போனவங்க யாருமே போகாம குறிப்பிட்ட ஒரு சிலர் மட்டும் போயிருக்காங்கன்னா இதுக்குள்ள சுய கௌரவம் சுயமரியாதைன்னு ஒண்ணு இருக்கும். அதையெல்லாம் கடந்து போகணும்னு சொல்லும் போது கொஞ்சம் இடிக்கும். அப்ப இங்கிருந்து போனவங்கெல்லாம் அவங்கெல்லாம் போனவங்கெல்லாம் எந்த இடத்துல இருக்காங்கன்ட்டு இந்த காணொலிக்குள்ள வர விஷயத்தை பார்த்து ஒட்டுமொத்தமா கூட்டி கேச்சு அவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குன்றத நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்க. நடிகர் சூர்யா இருக்கார் இல்லைங்களா? ஆமாங்க, அவர் படத்துல எல்லாம் இந்த கார்பரேட்டுக்கு எதிராக நிறைய வசனம் எல்லாம் பேசுவாரு. கார்பரேட்டுக்கு எதிரான கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காரு. அது படத்துல கார்பரேட்டுக்கு எதிராக நடப்பதையும் கார்பரேட் செய்கிற அநியாய அக்கிரமத்தை தட்டி கேட்பதை போல சும்மா பிம்பிளிப்பி பிலாப்பிக்காக கதை வழியாக வருகின்ற கதாபாத்திரத்தை நடிப்போம். இதை ரியலா பாருங்க, யாராவது ஒரு கார்பரேட் கூப்பிட்டாங்கன்னா ஐயோ சாமி ரியல் லைஃப்ல ஓடி போய் முந்தின்னு போய் அட்டன்ஸ் போடுவாங்க உள்ளேனையான்னு சொல்லி. இதுல அதிகப்படியாக உள்ளேனையா உள்ளேனையான்னு தவறாமல் அம்பானி வீட்டு கல்யாணம் மாச கணக்கில் நடக்கும்போது அப்படி நாள் தவறாம அட்டனன்ஸ் போட்ட உள்ளேனையா பட்டியலில் யார் உள்ளார்கள் என்று சொன்னால் ரஜினிகாந்த் அவர்கள் தான். ப்ரீ வெட்டிங் ஆஃப்டர் வெட்டிங்னு அனைத்து நாட்களிலும் நடத்தப்பட்ட எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நாள் தவறாமல் பாருங்க ரஜினிகாந்த் அவர்கள் அட்டனன்ஸ் போட்டிருக்காரு. ரஜினிகாந்த் அவர்களை குறித்து சொல்லணும்னு சொன்னா ஏற்கனவே நிறைய சொல்லி நிறைய காணொலியில் பதிவு பண்ணியிருக்கோம். இருந்தாலும் சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா இந்த பணம் இருக்கு இல்லைங்களா, பணம், அந்த பணம்னு எழுதி திருப்பி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பாருங்க ரஜினியோட பேர் தெரியும். ஏன் அப்படி பிடிங்க, ஏன் அப்படி பிடினா ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க எப்பவுமே பணம் தான் பிரதானம். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவர் பணத்துக்கு தான் கொடுப்பாரு. இல்லைங்க அப்படிலாம் கிடையாதுங்க, வேற எப்படிங்க, இல்ல நிறைய பணம்லாம் கொடுக்குற மாதிரி எதுலங்க படத்துல இல்லைங்களாங்க.
தன்னோட சொத்தெல்லாம் இழந்து வீடு வாசல் எல்லாத்தையும் வித்துட்டு கட்டின துணியோட போற மாதிரி பிம்பிலி பிபிலா பி வேலையெல்லாம் முத்து படத்துல இருந்து காட்டின்னு பாரு, லிங்கா படம் வரைக்கும். அதெல்லாம் பாருங்க சினிமாவில். ரியல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பணம் தான் ஃபர்ஸ்ட், மற்றதெல்லாம் தான் அடுத்து. அதை எல்லா இடத்துலையும் பாருங்க அவர் எப்பவுமே நிரூபிச்சு தான் இருக்காரு, இந்த கல்யாணம் உட்பட. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, ரஜினிகாந்த் அவர்களுக்கு பணம் தான் பெருசுன்னு சொன்னா நல்லா பீக்ல இருக்கும் போதே அவர் வருஷத்துக்கு ஒரு படம், ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம், ஏன் ரெண்டரை மூணு வருஷத்துக்கு ஒரு படமும் நடிச்சிருந்தாருங்க. அவர் நடிச்சிருந்தா மூணு மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு படமும் நடிச்சிருக்கலாங்க. அப்படிலாம் அவர் நடிக்கலையேங்க அப்படின்னு கேட்கலாம். சரி, அதே போல ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே பாருங்க பீக்ல இருந்த சமயத்தில் நடிச்சிருந்த ரஜினிகாந்த் அவர்கள் இன்றைக்கு மூணு மாசத்துக்கு ஒரு படம், ஒரு படம் நடிச்சே போது இன்னொரு படத்துக்கு பூஜை, அந்த படத்துக்கு பூஜை போட்டதுக்கு அப்புறம் உடனே பாருங்க அடுத்த படத்துக்கு அறிவிப்பு. ஏன் இவ்வளவு அவசரங்க? வருஷத்துல மூணு நாலு அஞ்சு படம் கமிட்மெண்ட் வச்சுக்கிற அளவுக்கு ஏனென்றால் பாருங்க அந்த சமயத்துல நம்மளை விட்டா வேற யாருமே கிடையாது. நான் நாலு வருஷத்துக்கு இல்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சா கூட ரஜினிகாந்த் படம் எப்போ வரும் எப்போ வரும்ட்டு வெயிட் பண்ணக்கூடிய தலைமுறை இருந்தது. ஆனா இப்ப அப்படி கிடையாது இல்லைங்களா? ஏகப்பட்ட நடிகர்கள் வந்துட்டாங்க, தலைமுறை மொத்தமா மாறி போச்சு. எங்க பாருங்க நம்ம மூணு வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சா நம்மள சுத்தமா மூட்டை கட்டி மறந்து போயிட போறாங்க அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாகத்தான் விட்டா பாருங்க கேப்பு கேப்பு விட்டா எங்க நம்ம இடம் போயிட போதோ அப்படின்ற ஒரு பதறல் உதறல் படபடப்பின் காரணமாகத்தான் பாருங்க மூணு மாசத்துக்கு ஒரு படம் கண்டினியூவா நடிச்சுனுக்காது. எதுக்காக ஐம்பது கோடி நூறு கோடி நூத்தம்பது கோடி துட்டு வாங்கி மூணு மாசத்துக்கு ஒரு படம் நடிக்கிறதுங்க? நாட்டு மக்களுக்கு சேவை செய்யறதுக்காகவா? இல்லாத ஏழைகளுக்கு திரைப்படத்துல கதாபாத்திரத்துல வாரி வாரி கொடுக்குற மாதிரி வாரி வாரி கொடுக்கறதுக்காகவா? கிடையவே கிடையாது. துட்டு பணம் காசு எவ்வளவு பணம் சேர்த்தாலும் போதாது போதாது பத்தாது பத்தாது கொடுங்க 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 கொடுங்கன்னு வாரி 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 லாக்கருக்குள்ள இழுத்து போட்டு சேர்க்கிற பணத்துக்கு. இதே பணத்தை குறித்து பணத்தோட நிலைப்பாட்டை குறித்து கதாபாத்திரத்தின் வழியாக சினிமாவில் பேசும்போது எல்லா பணத்தையும் நீயே வச்சுக்க கூடாது, பாக்கி எவ்வளவு தேவையோ அதை மட்டும் வச்சுக்கின்னு பாக்கி இல்லாதவங்களுக்கு எடுத்து கொடுத்துடணும். ஏ சீச்சி பா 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 தட்டில் இருக்கிற பணம் எல்லாத்தையும் இல்லாதவங்களை கொடுத்துட்டு பா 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 நிம்மதி கிடைக்கும் போ போன்னு சொல்லி திரைப்படத்தில் பாருங்க அந்த பணத்தோட நிலைப்பாட்டை குறித்து கதாபாத்திரத்தின் வழியாக பேசுவோம். ரஜினிகாந்த் அவர்கள் சினிமால கோடிக்கணக்கில் துட்டு வாங்கின்னு பேச அந்த டைலாக்கை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு, எல்லாரும் கிடையாது, ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படத்தை பார்க்கறவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்கள சொல்ல கிடையாது, அவரை ஃபாலோ பண்றது ரஜினிகாந்த் அவர்கள் இந்த பணத்தை குறித்து பேசுற டைலாக்கை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு, தலைவர் பத்தியா பணத்தை பத்தி எப்படி பேசி வச்சிருக்காரு, தலைவருக்கு பணத்தாசையே கிடையாது, பணத்தாசையே இல்லாத தலைவர்னு சொல்லி துட்டு வாங்கின்னு பேசுற டைலாகை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு ஊருக்குள்ள அவரை ஃபாலோ பண்ணின்னு சுத்துற ஜென்மங்கள் பாருங்க இன்றைக்கும் வளராம சுத்தி தான் இருக்கிறாங்க. அதை போல சுத்துறவங்க எல்லாருமே பாருங்க, அம்பானி விட்டு கோடீஸ்வரன் வீட்டு கல்யாணத்துல இந்த டான்ஸ் ஆடுறத பாருங்க, சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அந்த கோட்டு சூட்லாம் போட்டு இருக்கிறவங்க எல்லாரும் எப்படி வேடிக்கை பாக்குறாங்க பாருங்க. என்னய்யா இது, எதுக்காக இப்படி டான்ஸ் ஆடுறாரு இவரு? சும்மா வந்து ஜென்டில்மேனா பார்த்துட்டு போறதை விட்டு எதுக்காக இப்படி ஆடினுக்காருன்ட்டு அவர் எதுக்காக ஆடுறாருன்னு தெரியாமலே பாருங்க சுத்தி சுத்தி அவர் வேடிக்கை பார்த்துறாங்க. இந்த மாதிரி அம்பானி வீட்டு கல்யாணத்துல போயிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் ஆடுகின்ற இந்த ஆட்டத்தை குத்தாட்டத்தை பார்க்கும்பொழுது ஜெயிலர் நினைக்கிறோம். ஆமா, ஜெயிலர் திரைப்படத்துல வருகின்ற ஒரு பாடல் வரிகள் ஞாபகத்துக்கு வருது. உன் அலும்ப பார்த்தவன், உன் அப்பம் விசில கேட்டவன், உன் மகனையும் பேரனையும் ஆட்டம் போட வைக்கிறவன், பேரை தூக்க நாலு பேரு, பட்டத்தை பறிக்க நூறு பேரு, ஆனா பாருங்க குட்டிச்சவத்தை எட்டி பார்த்தா உசுர கொடுக்க கோடி பேரு. தமிழ்நாட்டு பக்கம் வந்தா பாருங்க, என்னோட ரசிகர்கள் கோடிக்கணக்கில் இருந்தாலும் அந்த கோடிக்கணக்கில் இருக்கிற ரசிகர்கள் எல்லாருமே குட்டிச்சோத்துக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்கிற குட்டிச்சோர்னு சொல்லுவாரு. ஆனா பாருங்க, அந்த பக்கம் போனா வட மாநிலங்கள் பக்கம் போகும்போது எப்படி பாத்தீங்களா, கோடீஸ்வரன் வீட்டு கல்யாணத்துல டான்ஸ் ஆடுறாரு. அப்ப இந்த இடத்துல குட்டிச்சோருக்கு பக்கத்துல நின்னுங்கன்னு குட்டிச்சோரா போனது யாருன்ட்டு இந்த ஆடுற ஆட்டத்தை பார்க்கும்போது தெரியும் இல்லைங்களா? இந்த டான்ஸை பார்க்கும்போது, இந்த டான்ஸ் வீடியோவை போட்டு அம்பானி பார்க்கும்போது மனசுக்குள்ள என்ன நினைப்பாரு? மனசுக்குள்ள கிடையாது, சுத்தி இருக்கிற பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்கிட்ட என்ன சொல்லுவாரு? பாத்தியா, தமிழ்நாட்டு பக்கம் போனாதான் பாத்தீங்கன்னா தன்னை ஒரு கழுகு என்றும் என்னை சுத்தி பார்க்கிற நடிகர்கள்லாம் காக்கான்னு அங்க பில்டப் பண்ணி நிற்பாரு. ஆனா பாருங்க, இங்க வந்தா எல்லாருமே பாருங்க குட்டிச்சோறு பக்கத்துல நின்னுக்கிற குட்டிச்சோறு மாதிரி தான் நான் ஆட விடுவேன். நான் நான் நினைச்சேன்னா எவ்வளவு பெரிய நபர்களையும் என் கல்யாண வீட்டு ஃபங்க்ஷன்ல வந்து ஆட வைப்பேன். எப்படி ஆட வச்சிருக்கேன் பாத்தீங்களா? இந்த இடத்துல மீண்டும் ஒரு முறை ஞாபகத்துக்கு வருது, உன் அப்பம் விசில கேட்டவன் உன் மகனையும் பேரனையும் ஆட்டம் போட வைப்பவன்னு இங்க வந்து சுத்தி சுத்தி இருக்கவங்களை உசுப்பேத்தி விட்டுட்டு அங்க யாருக்காக இவர் போய் டான்ஸ் ஆடுறாருங்க? இவரு யாருக்காகவும் கிடையாது. அதை போல டான்ஸ் ஆடுறதும் பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்களை வெறுப்பேற்றத்துக்காகவாமா. பாத்தியா எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் அம்பானி, எப்படி உங்களுக்கெல்லாம் இன்விடேஷன் வந்ததா? கூப்பிட்டாங்களா? கூப்பிடல. எனக்கு தான் இன்விடேஷன் வந்திருக்கு. எப்படி நான் எவ்வளவு பெரிய ஆள்ன்றதை பாத்துறீங்களா? இந்தா பாத்துக்கோ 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 பாத்துக்கோ, பாக்குறியா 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 பாக்குறியா, என் டான்ஸை பாரு, நான் எவ்வளவு பெரிய வீட்டு கல்யாண ஃபங்க்ஷன்ல டான்ஸ் ஆடுங்கிறேன் பாக்குறியா? அட்ரா ராமா அட்ரா ராமா தாண்டா ராமா. இப்ப சாரு எல்லாரும் எதிர்க்கும் பாருங்க, அப்படியே தலைகீழ நிக்க போறாரு. நாங்க எந்தெந்த நடிகர்கள் பெயர் சொல்லுங்க, எல்லா நடிகர்களையும் குறித்து தான் சொல்றோம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான செலிபிரிட்டிஸ்க்கு ஃபங்க்ஷனுக்கு இன்விடேஷன் வந்திருந்தாலும் அதையெல்லாம் பெருசா மதிச்சு போகாம போனால் போகட்டும் போடான்னு தூக்கி போட்டவங்களை தவிர்த்து இங்கிருந்து போனாங்க இல்லைங்களா, இன்விடேஷனை ஏற்றுக்கொண்டு மதிச்சு அங்க போய் ஆட்டம் போட்டுங்கிறாங்க பாருங்க. அவங்கள பார்க்கும்போது யார் கழுகு சுயமரியாதையோட எவ்வளவு பெரிய நபரோட இன்விடேஷன் இருந்தாலும் போகாமல் இருக்கிறவங்க யார் காக்கான்ட்டு நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்க. ஃப்ரேமு ஃப்ரேமு சொன்னோம் இல்லைங்களா, என்னதான் ஊருக்கும் உலகத்துக்கும் நம்ம உலக மகா நல்லவனை போல வேஷம் போட்டு ஊருக்குள்ள சுத்தி இருந்தாலும் எல்லாருக்கும் மேல இருட்டும் வெளிச்சமுமா இருக்கிற ஒருத்தர் வைக்கிற ஃப்ரேம்ல இருந்து யாரும் தப்பிக்க முடியாதுன்னு. அதே போல பாருங்க, மேல இருக்கிறவன் வச்ச ஃப்ரேமு ரஜினிகாந்த் அவர்கள் பாணியில சொல்லணும்னா எதை கேட்டாலும் <laughs> இல்லைங்களா, அதனால அவர் பாணியிலே போய் சொல்லணும்னா மேல இருக்கிறவன் வச்ச ஃப்ரேம்ல மாட்டினார் பாருங்க இவரு. இந்த திருமணம் நடக்க ஆரம்பித்த முதல் நாள் என்று அட்னஸ் போட்டார் இல்லைங்களா, அதே போல அட்னஸ் போட்ட ஒரு நாள்ல பாருங்க, வீட்டுல எல்லாரும் போயிருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்கள் அவர் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பாருங்க அந்த கல்யாணத்துக்கு முதல் நாள்லாம் போயிருக்காங்க. அப்படி போன சமயத்துல ரஜினிகாந்த் அவர்கள் வீட்டில் உள்ள பணிப்பெண்ணையும் கூட்டு போயிருக்காங்க. அந்த போட்டோக்கு பாருங்க, எல்லாரும் வந்து நில்லுங்கன்னு சொல்லும் போது ரஜினிகாந்த் அவர்கள் வீட்டுல பணிபுரியும் பணிப்பெண்ணும் கூட போயிருக்காங்க. அந்த அம்மாவும் பாருங்க போட்டோல வந்து நின்று இருக்காங்க. நின்னவரை பாருங்க, வேற யாரும் தொட்டலைங்க, வேற யாருமே தொட்டல. ரஜினிகாந்த் அவர்கள் தான் நல்லா அந்த போட்டோல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு பாருங்க. அந்த வீடியோல அவர் தான் தொட்டுறாரு. போ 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 பின்னாடி போ பின்னாடி போகணும். அவர் துரத்துறதுக்கு அப்புறம் தான் பாருங்க அங்க இருந்த பாதுகாவலர்கள், அங்க இருந்த அந்த கல்யாணத்துக்காக இருந்த பாதுகாவலர்கள் அந்த அம்மாவை பிடிச்சி இழுக்கிறாங்க, வாமா ஓரமா அப்படின்ட்டு. இன்னமும் அந்த அம்மாவுக்கு பாருங்க அங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. வந்தாங்க, போட்டோக்கு நிக்க சொன்னாங்க, துரத்துனாங்க, துரத்தி விட்டது நம்ம நின்னுக்கிறோம் அப்படின்னு தான் நினைச்சுக்கிறாங்க. இப்போ பணிப்பெண் ஒருவரை கூட கூட்டின்னு வராங்க. அப்படி கூட்டிட்டு வரும்போது அந்த அம்மாவுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் கூட வாங்கி தரல பாருங்க. ஏன்? நம்ம மட்டும்தான் மனுஷனுங்க, நம்ம மட்டும் பல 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 பலன்ட்டு மிடுக்கா மினுக்கா இருக்கணும். நம்ம கூட வரவங்களாம் என்ன கட்டு வாங்கி போட்டாங்க, அவங்களாம் மனுஷனுங்களா, அவங்களாம் இரும்பு தானே. அந்த நாள் முதல் கல்யாணம் தொடங்கி அந்த நாள் முதல் இந்த நாள் வரை ரஜினிகாந்த் அவர்கள் தான் தொடர்ந்து அட்டனன்ஸ் போட்டிருக்காரு பாருங்க. அதே போல ஒட்டுமொத்தமா கல்யாண ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு பாருங்க, திரும்பி வராது சென்னைக்கு. அப்படி திரும்பி வந்த அவர்கிட்ட ஒரு ரிப்போர்ட் நேற்று தினம் ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க.
என்கவுண்டர் நடந்துட்டு இருக்கு. என்கவுண்டர் மட்டுமே சட்டம் ஒழுங்குக்கு தீர்வாகுமா சார்?
No comments.
Rajini கிட்ட இந்த கேள்வி கேட்கும்போது நல்ல வேளை பாருங்க நோ கமெண்ட்ஸோடு நிறுத்தினாரு. ஏன்னா பாருங்க, இங்க நடந்த விஷயத்தை குறித்து கண்டிப்பா அவர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அவர் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாருன்னா, நல்ல கேள்வி தான்ப்பா கேட்கறீங்க, ஆனா இதை போல நல்ல கேள்வியை கேட்க தெரிஞ்ச உங்களுக்கு அது யார்கிட்ட கேட்கணும்னு தெரியல பாத்தீங்களா. நான் எங்கிருந்து வரேன்? பெரிய வீட்டு கல்யாணத்துல இருந்து வரேன்.
ரொம்ப ரொம்ப கிராண்டாக பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப சந்தோஷமா.
அது குறித்து ஏதாவது கேட்க வேண்டியதானப்பா. எப்படி எப்படி எல்லாம் பாதுகாப்பு பண்ணியிருந்தாங்க, எப்படி எப்படி எல்லாம் வரவேற்றாங்க, எவ்வளவு பெரிய பெரிய மனிதர்கள்லாம் வந்தாங்க, எத்தனை விதமான கெஸ்ட்டுக்கு வந்தவங்களுக்கு எவ்வளவு பதார்த்தங்கள் பரிமாறப்பட்டது, எத்தனை விதமான சாப்பாடு கொடுத்தாங்க, எத்தனை விதமான தண்ணி, குடிக்கிற தண்ணியை சொல்றோம், விதவிதமா இருக்கும் இல்லைங்களா, மினரல் வாட்டர்ஸ், பியூரிஃபை வாட்டர்ஸ், அந்த வாட்டர்லாம் எத்தனை விதமான தண்ணி பரிமாறப்பட்டது, நாங்க எப்படி எப்படிலாம் தண்ணியை குடிச்சிட்டு நிம்மதியா வந்தோம், பிரயாணம் பண்ணோம், கல்யாணம் எப்படி பிரம்மாண்டமாலாம் நடந்தது, இதை குறித்து ஏதாவது கேள்வி கேட்கறத விட்டு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம ஏன்பா இதே போலாம் கேள்வி கேட்டுங்கிற, ஆமா என்ன என்கவுண்டர் நடந்தது அப்படின்னு கேட்காம நோ கமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு தப்பிச்சு போனது பாருங்க. இப்படி சம்பந்தமே இல்லாம அம்பானி வீட்டு கல்யாணத்துல டான்ஸ் ஆடுற ரஜினிகாந்த் அவர்கள் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களேன்னு சொல்லுங்கிற ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்கள் வீட்டு கல்யாணத்துல எங்கேயாவது போய் கலந்துனுக்காரா? கலந்து இதே போல டான்ஸ் ஆடுங்காரங்க. இவர் இதே போல கோடீஸ்வர வீட்டு கல்யாணத்துல கழுகு மாதிரி பறந்து போய் அங்க கலந்து டான்ஸ் ஆடுப்பார். இதே பாருங்க, இவருடைய ரசிகர்கள், இவர் படம் ரிலீஸ் ஆகிற பேட்டை படம் நினைக்கிறேன், ஆமா பேட்டை படத்தோட முதல் நாள் என்று இவருடைய ரசிகர்கள் பாருங்க தியேட்டர்ல கல்யாணம் பண்ணுகிறாங்க. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தான் ரஜினிகாந்த் அவர்கள் தைரியமாக அவர் படத்துல பாட்டே எழுதினாரு. குட்டிச்சவுத்துக்கு பக்கத்துல தான் என் ரசிகர்கள் நிற்பாங்கன்னு சொல்லி. ஆனா அந்த வரி உண்மையிலேயே யாருக்கு சொந்தமாகுதுன்ட்டு நீங்களே சொல்லுங்க. இந்த கல்யாணத்துல ரொம்ப ஜென்டில்மேன் மாதிரி வந்துட்டு போனது யாருன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் தான். மணமகளான ராதிகா மெர்ச்சன்ட் இருக்காங்க இல்லைங்களா, தோனி அவர்களின் தீவிர ரசிகை. ஜென்டில்மேனா வந்தாரு, மணமக்களை வாழ்த்தினாரு, அது சம்பந்தமான பதிவு பதிவு பண்ணாரு, போயினேன்ட்டாரு. இந்த முதன்மை இந்த மரியாதை கூட பாருங்க ரஜினிகாந்த் அவர்களுக்கு கிடைக்கல. பத்தோட பதினொன்னா கூட்டத்தோட கூட்டமா வந்த கெஸ்ட் எல்லாரும் எப்படியோ ரஜினிகாந்த் அவர்களும் ஒண்ணுதான்ற ஒரு வகையில் தான் பாருங்க கூட்டத்தோட கூட்டமா தான் இருந்தார் அவரு.
ஆக பாருங்க, ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த கல்யாணத்துக்கான செலவு இருக்கு இல்லைங்களா, Pre wedding function, after wedding function, நடு வெட்டிங் ஃபங்க்ஷனு, எந்தெந்த நாட்டிலையும் நடத்தின ஒட்டுமொத்தமான ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி கழிச்சு ஐயாயிரம் கோடின்னு கணக்கு காட்டியிருக்காங்க. கணக்கில் காட்டினது ஐயாயிரம் கோடின்னு சொல்லியிருக்காங்க. கணக்கில் காட்டாமல் எத்தனை ஆயிரம் கோடியை வாரி இறைச்சிருக்காங்கன்னு தெரியாது. மொத்தமாக கணக்கில் காட்டினது ஐயாயிரம் கோடி. ஐயாயிரம் கோடியை வாரி இறைத்து செய்த இந்த திருமணத்தை குறித்தும், இந்த திருமணத்துக்குள்ள வந்த ஒட்டுமொத்தமான எல்லா விஷயத்தையும் குறித்தும், நம்ம கழுகு ரஜினிகாந்த் அவர்கள் ஆடு ஆடுன்னு ஆடின அந்த ஆட்டத்தை குறித்தும், அந்த வீடியோக்குள்ள மாட்டின விஷயத்தை குறித்தும், எல்லாத்தையும் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.